வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி முதல், அதாவது ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஆர்டர் போட்டு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் இருக்கக்கூடிய எல்லா டோல் பிளாசாலையும் ரேட்டை ஏற்றிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. டோல் பிளாசா, இந்த டோல் பிளாசா சுங்கச்சாவடின்னு சொல்கிறோமே, இவைகள் எப்படி இயங்குகிறது அல்லது ஏன் இயங்குகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படின்ற முறையில் தான் இயங்குது. அதாவது என்னென்னா, அரசு கொஞ்சம் பணத்தை கொடுக்கும், அந்த தனியார் நிறுவனம் கொஞ்சம் பணத்தை போட்டு அந்த சாலைகள் எல்லாத்தையும் போடணும். போட்டு முடித்ததுக்கு அப்புறமா அவர்கள் பங்குக்கு போட்ட பணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த சாலைகளில் சுங்கச்சாவடிகளை வச்சு அந்த சாலைகளை பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோன்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு அமௌண்ட்டு வசூல் பண்ணி அதிலிருந்து அவர்களது செலவு செய்த பணம், முதலீடு செய்த பணம், அதன் வட்டி கிட்டி அப்புறம் போக வர அந்த பராமரிப்பு பணிகள், இது எல்லாத்துக்குமா சேர்த்து அவர்கள் அந்த பணத்தை வசூல் செய்து கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் அதோட அமைப்பு. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து அரசாங்கங்கள் தான் சாலைகளை போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சாலைகள் போடுவதற்கு ஏற்ற அளவுக்கு போதுமான நிதி உதவிகள் இல்லை. வெளிநாடுகளில் என்ன முறையில் பண்ணுறாங்களோ அதே முறையில் செஞ்சிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு கடன் தர்றோம் அப்படின்னு ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு உட்கட்ட அமைப்பை உருவாக்குவதற்கு நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னாங்க. சரி, இந்த கட்டமைப்புன்றதை வந்து உருவாக்குறது கண்டிப்பாக தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. கண்டிப்பான தேவை அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 89, 90களில் நான் முதல்ல சென்னைக்கு வரும்போது ஒரே ஒரு பஸ்ஸு தான் இருக்கும். இல்லைன்னா மேக்ஸிமம் 2 பஸ்ஸு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு ஒன்று, 6:30 மணிக்கு ஒரு பஸ்ஸுன்னு 2 பஸ்ஸு கிளம்பும். அதை வந்து டிடிசி அப்படின்னு சொல்லுவாங்க, திருவள்ளுவர் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் அப்படின்னா அந்த இதில் இருந்தால் 2 பேருந்துகள் வரும். அந்த பேருந்துகள்லாம் இப்போல்லாம் நம்ம பசங்கள்லாம் சுத்தமாக ஏற விட மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்போது அதுதான் எங்களை பொறுத்தவரை ஒரு லக்ஸுரியான பஸ்ஸு. என்னென்னா அப்படி சாஞ்சி உட்காரலாம், 2 சீட்டு மட்டும் இருக்கும், 2 பேரும் கை வைக்கிறதுக்கெலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேர் சீட் இருக்கும். முன்னாடி ஒரு தண்ணி கேன் ஒன்று வச்சுருப்பாங்க. தண்ணி கேன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, அலுமினியம் ட்ரம்மு மாதிரி ஒன்று இருக்கும். அதில் தண்ணி இருக்கும். வண்டி போகும்போது வேணால் தண்ணி குடிச்சிக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா, சாலைகள் அப்போது எப்படி அமைக்கப்பட்டிருந்ததுன்னா ஒவ்வொரு ஊருக்கும் தான் சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கும். அப்போது என்ன ஆகும்னா, திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி அந்த பஸ் என்ன பண்ணால் அங்கேருந்து கோயில்பட்டி வரணும். ஏன்னா கோயில்பட்டி ஊருக்குள்ளே போய் தான் அந்த சாலையே போகும். கோயில்பட்டி ஊருக்குள்ளே போய் அங்கேருந்து மறுபடியும் அந்த மெயின் ரோடு வரும். அந்த மெயின் ரோடுனா கூட அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிரில் ஒரு வண்டி வந்தால் இந்த வண்டி ஓரமாக ஒதுங்கினா தான் ரெண்டு பேரும் இப்படி ஒதுங்கி கொஞ்சம் பாதிக்கு பாதி ரோடை விட்டு இறங்கி தான் போக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலையெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு பஸ்ஸு போகும், இன்னொரு பஸ்ஸு அந்த எதிரில் வந்தால் ரெண்டு பேரும் ஓரம் கட்டி கொஞ்சம் ஒதுங்கி இப்படி கிராஸ் பண்ணி தான் போகணும். அவ்வளோதான் அகலம் இருக்கும் சாலை. சரியா? இது ஒவ்வொரு ஊருக்கும் உள்ளே போயிட்டு போயிட்டு வரும். முதல்ல இப்போ திருநெல்வேலியிலேருந்து கிளம்புதுன்னு வச்சிங்களா, கோயில்பட்டி உள்ளே போயிட்டு வரணும். கோயில்பட்டி போயிட்டு வந்தால் விருதுநகர் உள்ளே போயிட்டு வரணும். அப்புறம் விருதுநகர் போயிட்டு வந்தால் சாத்தூர் உள்ளே போயிட்டு வரணும். சாத்தூர் முடிஞ்சால் திருமங்கலம், திருமங்கலத்துக்குள்ளே போயிட்டு அப்புறம் மதுரைக்கு உள்ளே போகணும். மதுரையில் மதுரை மத்திய பேருந்துன்னு ஒன்று ஊருக்கு நடுவில் இருக்கும், இப்பவும் இருக்குது. அதை வந்து டவுன் பஸ் மாதிரி மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி இப்படி ஒவ்வொரு ஊராக போய் திருச்சி போகணும். அப்புறம் அங்கேருந்து ஒவ்வொரு ஊராக போய் திண்டிவனம், விழுப்புரம் இதெல்லாம் வந்து ஒரு வழியாக சென்னை வந்து சேர்றதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 14 மணி நேரத்திலேருந்து 15 மணி நேரம் ஆகும். சாயங்காலம் அங்கே 6 மணிக்கு கிளம்புது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸு சென்னைக்கு காலைல வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா 9:30 மணி 10 மணி ஆகும். வந்து இறங்கும்போதே பார்த்தா நம்ம பிக்காரி மாதிரி நிற்போம். அந்த ட்ராவலில் காற்றும் வராது, ஒன்றும் இருக்காது, ஜன்னலை திறந்து வைப்போம், அது பரபரன்னு அடிக்கும், அப்படி தான் இருக்கும். அதன் பிறகு என்ன பண்ணாங்க, நம்ம வந்து பைபாஸ் போடுவோம்னு ஆரம்பித்தாங்க. அதாவது அந்த மெயின் ரோடு, இப்போ திருநெல்வேலியிலேருந்து ஒரு ரோடு வந்து கோயில்பட்டி உள்ளே போயிட்டு திரும்ப கோயில்பட்டிலேருந்து வெளியே வருதுல்ல, அப்படி இல்லாமல் அந்த கோயில்பட்டிக்கு உள்ளே போகாமையே வெளியவே ஒரு ரோடை போடலாமா அப்படின்னு பிளான் பண்ணி பைபாஸ்லாம் போட ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு இதெல்லாம் சரியாக வராதுடா, மொத்தமாக பெருசாக ஒரு ரோடை போடுறா அப்படின்னு சொல்லி தான் இந்த தங்க நாற்கரம் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டன் அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டாங்கல்ல, அந்த பேர் மறந்துட்டேன் நான். அப்படி போட்டு தான் இந்த டோல் பிளாசாலாம் போட்டாங்க. ஆனால் அந்த டோல் பிளாசா போட்டதின் உண்மையான நோக்கம் மறந்துட்டாங்க. அங்கே தான் பிரச்சனை வருது. அது என்னன்றதை விரிவாக சொல்கிறேன். இப்போது நம்ம இந்த டோல், இப்போ இந்த சாலைகள் வந்த உடனே என்ன ஆகிடுது, முன்னாடி இருந்த பைபாஸும் இருக்குது. அந்த பைபாஸ் வந்து பக்கத்தில் ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்காரன் போகிறதுக்கு மட்டும் வச்சுட்டு அந்த ஊரையே கடந்து அப்படியே நேராக மேலே போயிடுற மாதிரி. இப்போ திண்டிவனத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ரோடு இருக்கும். ஒரு ரோடு கூட இல்லை, அது பாலம்னே சொல்லணும். அந்த ஊருக்கு வெளியே ஒரு பாலம் தொடங்கி அதில் ஏறினீங்கன்னா அந்த பாலம் அப்படியே நேராக ஊருக்கு வெளியே கொண்டு போய் இறக்கி விட்ரும். அப்படி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, பயண நேரம் வந்து குறையுது. பயணம் நேரம் குறையுதுன்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, 15 மணி நேரம் ஒரு பஸ்ஸு ஓடுச்சுன்னா அதுக்கு ஆகிற டீசல் செலவு எவ்வளவு?
யோசிச்சு பாருங்க, வண்டி ஆன்லேயே டொருன்னு ஓடிக்கிட்டே இருந்தால் அதுக்கு ஆகக்கூடிய டீசல் பெட்ரோலோட செலவு எவ்வளோன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த பயண தூரத்தை 15 மணி நேரம் இருந்ததை இப்போ 10 மணிலேருந்து 10.5 மணி நேரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ சென்னையில் கிளம்புனீங்கன்னா ஒரு 10லேருந்து 11 மணி நேரத்துக்குள்ளே திருநெல்வேலி நீங்கள் போய் சேர்ந்துடலாம். இப்போ திரும்ப திரும்ப திருநெல்வேலி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. திருநெல்வேலி ஒன்று எனக்கு டக்குன்னு தெரிஞ்ச ஊருன்றதுனால, பட் நான் அந்த ஊருக்கெலாம் போய் ரொம்ப வருஷமாச்சு, அது வேறு கதை. அப்போ அந்த பயண நேரமே 5 மணி நேரம் குறையுதுன்றது மட்டும் இல்லை, மொத்தத்தில் எவ்வளோ குறையுது? 3ல் 1 பங்கு குறையுது. அப்போ 3ல் 1 பங்கு குறையுதுன்னா ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம், 1500 லிட்டர் டீசல் போடுறாங்கன்னு வைங்க. அந்த இடத்துல 500 லிட்டர் டீசல் மிச்சம். 500 லிட்டர் டீசல்னால் என்ன ரேட்டு? உதாரணத்துக்காக சொல்கிறேன், உடனே எனக்கு கரெக்டான நம்பர் போட்டு நம்ம பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் மிச்சமாகுது. அதுக்காக தான் இந்த பைபாஸ் எல்லாம், இந்த டோல்கேட் சாலையெல்லாம் போடப்பட்ட காரணம். அப்போ இதன் மூலமாக முக்கியமாக என்ன நடக்குதுன்னா, ஒன்று பயண நேரம் குறையுது. நேரத்தை போல் விலை மதிப்பில்லாத ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. அந்த நேரம் குறையுதுன்றது ஒரு முக்கியமான செய்தி. ரெண்டாவது, எரிபொருள் மிச்சமடையுது. 3ல் 1 பங்கு எரிபொருள் மிச்சமடையுது. அதுபோல் அது மட்டும் இல்லாமல் விபத்துக்கள் தவிர்க்கப்படுது. முன்னாடிலாம் இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த உளுந்தூர்பேட்டைன்னு ஒரு ஏரியா இருக்குங்க. அங்கே வந்து ஒரு லெவல் கிராசிங் வரும். வந்ததுன்னு வச்சிங்களேன், இப்போ அண்ணா சாலையில் எப்படி டிராஃபிக் இருக்குது அது மாதிரி அர்த்த ராத்திரியில் டிராஃபிக் ஆகும். வர்ற பஸ்ஸு கிஸ்ஸு அதுவும் முதல்ல தனியாக ப்ரைவேட் வராமல் இருந்தப்போ திருவள்ளூர் மட்டும்தானே இருந்தது. அதன் பிறகு ப்ரைவேட் பஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய ஆம்னி பஸ்ஸஸ் வர ஆரம்பிச்சிது. அப்போ என்ன ஆகுனா, ரோடு அகலம் கம்மியாக இருக்கும், அது லெவல் கிராசிங் ஆகிடும். அந்த லெவல் கிராசிங்கில் ரெண்டு பக்கத்தில் இருக்கிற வாகனங்களும் கடந்து போகிறதுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். ஒரு லெவல் கிராசிங்கை கடக்கிறதுக்கு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகும். ராத்திரி அரைகுறை தூக்கத்தில் எவ்வளோ எரிச்சலாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படியே அந்த ரயில்வே லைனுக்கு மேலேயே ரோடு போயிடும், அப்படியே நீங்கள் பாட்டுக்கு போயிடலாம். அந்த வசதிகள் வருது. இந்த லெவல் கிராசிங் அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் போகுது. இப்படி பல்வேறு வகையில் இந்த டோல்கேட்டுகள் நமக்கு பயன் தருது, டோல்கேட் இருக்கக்கூடிய சாலைகள். அப்போ இந்த சுங்கச்சாவடிகள் எத்தனை நாள் பயன்படுத்துறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அம்பாட்டுக்கு வாழ்க்கை பூரா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாமா? யூஸ் பண்ணலாம். ஒரு சில இடங்கள்ல அப்படியும் உண்டு. எப்படி உண்டுன்னா, அதன் பிறகு அந்த சாலைகள் பராமரிக்கப்படணும். நான் விபத்துகள் தவிர்க்கப்படுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? எப்படி விபத்துகள் தவிர்க்கப்படுது அப்படின்னு சொன்னால், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போகும்போது அப்போல்லாம் வந்து சாலைகள் வந்து இருவழி சாலைகளாக இருந்தது. 2 வே, அதை இருவழின்னு சொல்லாமான்னு தெரியல, 2 வே ரோடுன்னு சொல்லுவாங்க. 2 வே ரோடுனா இப்படியும் பஸ் வரும், இப்படியும் பஸ் வரும். அப்போது நீண்ட தூரம் ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் சில நேரம் உடல் சோர்வு காரணமாக, அசதியின் காரணமாக கொஞ்சம் அசந்து கிசந்து எதிரில் வண்டி மேலே கூட மோதிடுவாங்க.
இப்போ அந்த வேலையே கிடையாது. எல்லா ரோடும் ஒன் வே ரோடு தான். நீங்கள் இங்கேருந்து போனீங்கன்னா எதிரில் வண்டியே வராது. எதிரில் வர வண்டி பூரா சைடில் இன்னொரு சைடில் போயிட்டுருக்கும். அந்த சைடு 2 பஸ்ஸு போகிற அளவுக்கு அகலம், இந்த சைடில் 2 பஸ்ஸு போகிற அளவுக்கு அகலம். இப்போ நீங்கள் எதிரில் போகும்போது எதிரில் வண்டி வருதான்னு பார்க்க வேணாம், முன்னாடி போகிற வண்டியை பார்த்து கவனமாக ஓட்டினாலே போதுன்ற அளவுக்கு இந்த ஒரு வழிச்சாலையாக சாலைகள் மாற்றப்படும் போது அந்த வசதியும் கிடைக்கிது. ஆனாலும் எத்தனை காரணங்கள் சொன்னாலும் அதை நிரந்தரமாக வசூல் பண்ணுறது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நிரந்தரமாக வசூல் பண்ணுற மட்டும் இல்லை, ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இப்போ வந்து சராசரியாக 5 முதல் 10 ரூபாய் கிட்டத்தட்ட 12% மேலே ஏற்றிருக்காங்களாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை கல்கட்டா, அப்புறம் சென்னை பெங்களூரு, சென்னை மதுரை, இந்த மாதிரி சென்னையிலேருந்து எக்ஸிட் ஆகக்கூடிய 3 முக்கியமான சாலைகள் இந்த பகுதியெல்லாம் ரொம்ப கடுமையாக ஏற்றிருக்கிறாங்க. சென்னை கல்கத்தா ரோடு அது ரொம்ப ஃபேமஸானது. சென்னை பெங்களூர் உங்களுக்கு தெரியும், ஓசூர் கிருஷ்ணகிரி போகிற எல்லாரும் அதில் தான் போவாங்க. அப்புறம் சென்னை மதுரை ரோடு அதுவும் எல்லாருக்கும் தெரியும். நம்ம தாம்பரத்தில் போகிறது, கோயம்புத்தூர் போகிறவங்க எல்லாருமே அந்த ரோட்டில் தான் போவாங்க. அப்போ இப்படி எல்லா பகுதியிலும் விலை உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப தவறான செயல். ஏற்கனவே போன வருஷம் இதே மாதிரி உயர்த்திய போது தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு டோல்கேட்டில் பெரிய தகராறாகி அங்கே வேலை பார்த்த ஆளுங்கள்லாம் போட்டு அடிச்சிருக்காங்க. இப்போவும் அது மாதிரி எதுவும் கலவரம் கிலவரம் வராமல் இருக்கணுன்றது தான் நம்மளுடைய வேண்டுகோள். போராட்டம் பண்ணுறவங்க அறவழியில் போராடுங்க. அந்த டோல்கேட்டில் உட்கார்ந்துருக்கிற அந்த ஆட்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க வேலையை செய்கிறாங்க சம்பளத்துக்கு. அவங்கள போய் அடிச்சுக்கிட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறது தான் தேவையில்லாத வேலை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.